திராவிட மாடல் அரசு என்பது எப்போதுமே சாமானிய கடைக்கோடி மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கான அரசாக இருந்து வருகிறது என்பதை பல்வேறு நலத்திட்டங்கள் மூலம் நிரூபித்து வருகிறது. குறிப்பாக விவசாயிகளுடைய நலனுக்காகவும் அவர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர். ஏன்னா விவசாயம் என்பது ஒரு தொழில் மட்டுமல்ல, அது அடிப்படை பண்பாடு பாரம்பரியம் சார்ந்ததாக இருக்கு. அதனால தான் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக திராவிட மாடல் அரசு உருவாக்கிய உன்னத திட்டம்தான் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். விவசாயத்தையும் விவசாய பெருமக்களின் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துவதையே முதன்மையான நோக்கமாக திராவிட மாடல் அரசு கொண்டுள்ளது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் அனைத்து சமூக மக்களின் வளர்ச்சிக்காகவும் போராடினார். அதோடு உழவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். இந்த நிலையில் அவரின் வழிவந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அதனை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அப்படி விவசாயிகளின் வளர்ச்சியை நோக்கிய ஒரு சிறப்பான திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கி வைத்தார். அதுதான் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். அதாவது ஒட்டுமொத்த வேளாண் வளர்ச்சியையும் தன்னிறைவான கிராமங்களையும் உருவாக்குவதே இந்த திட்டத்தின் மைய நோக்கம். அதன்படி ஐந்து ஆண்டுகளுக்குள் தமிழ்நாட்டில் உள்ள நிலங்களை சுமார் பதினோரு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் ஹெக்டேர் உயர்த்துவதற்கும் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து கிராம பஞ்சாயத்துகளில் கலைஞரின் அனைத்து ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டது. அதன்படி முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாம் ஆண்டுகளில் தருமபுரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் இருநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு கிராம பஞ்சாயத்துகளில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண் பொறியியல் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகளால் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களும் கிராம அளவில் ஒருங்கிணைத்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்துவதே இந்த திட்டத்தின் சிறப்பம்சம். கிராமத்தில் உள்ள தரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வருதல், நீர்வள ஆதாரங்களை பெருக்கி சூரிய சக்தி பம்ப் செட்டுகளுடன் நுண்ணீர் பாசன வசதி ஏற்படுத்துதல், வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துதல், ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக பண்ணைக்குட்டை அமைத்தல் மற்றும் கிராம வேளாண் உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், கால்நடைகளின் நலன் காத்து பால் உற்பத்தியை பெருக்குதல், அதிக அளவு பயிர்க்கடன்கள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கிராமப்புற பொருளாதார மேம்பாட்டிற்காக அனைத்து துறை திட்டப்பணிகளையும் ஒருங்கிணைத்து திட்டத்தை செயலாக்குதல் உள்ளிட்டவை சிறப்பாக செயல்படுத்தப்பட்டன. இதையடுத்து இரண்டாம் கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மூன்றாயிரத்தி இருநூற்று நான்கு கிராம பஞ்சாயத்துகளும் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்றன. அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இத்திட்டம் இரண்டாயிரத்து ஐநூற்று நான்கு கிராம ஊராட்சிகளில் இருநூற்று முப்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்பட்டன. இப்படியாக தேர்வு செய்யப்பட்ட ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துகளிலும் ஆய்வு செய்து தொகுப்பாக பத்து முதல் பதினைந்து ஏக்கர் வரை உள்ள தரிசு நிலங்களை சர்வே எண் கண்டறியப்படுகிறது. ஒரு கிராம பஞ்சாயத்தில் மிக அதிகமாக தரிசு நிலங்கள் இருந்தால் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுப்புகள் அமைக்கப்படுகின்றன. பத்து ஏக்கருக்கும் குறைவாக தரிசு நிலங்களை தனித்தனியாக கணக்கெடுத்து தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்கின்றனர். இத்தொகுப்பில் உள்ள விவசாயிகள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு குழுவாக உருவாக்கி பின்னர் புதிதாக பாசன வசதியினை உருவாக்குவதற்காக வேளாண் பொறியியல் துறை மூலம் நிலத்தடி நீர் ஆய்வு மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தரிசு நில தொகுப்பிலோ அல்லது அருகில் உள்ள புறம்போக்கு நிலத்திலோ ஆழ்துளை அல்லது குழாய் கிணறு அமைக்கப்படுகிறது. பாசன நீரை இறைப்பதற்கு சூரிய சக்தி மூலம் இயங்கும் மோட்டார் அல்லது மின்சக்தி மூலம் இயங்கும் மோட்டார் பம்பு செட்டுகளும் அமைத்து தரப்படுகின்றன. இப்பணிகளுக்குண்டான செலவு முழுவதும் தமிழ்நாடு அரசால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தொடர்ந்து விவசாயிகளுக்கு வருமானம் தரக்கூடிய வகையில் குறைந்த நீரில் அதிக வருமானம் தரக்கூடிய தோட்டக்கலை பழ மரப்பயிர்களும் ஊடுபயிராக சிறு தானியங்கள், பயறு வகைகள், எண்ணெய் வித்து பயிர்களையும் சாகுபடி செய்வதற்கு வழிவகை செய்து கொடுக்கப்படுகின்றன. தொகுப்பில் அமைக்கப்படும் பொதுவான ஆழ்துளை கிணற்றிலிருந்து சொட்டு நீர் பாசன முறை மூலம் பாசனம் மேற்கொள்வதற்கும் அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
வணக்கம். நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தாலுக்கா பட்டிப்பழம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இது ஆக்சுவலாக தரிசு நிலமாக இருந்தது. கொஞ்சம் இவங்கெல்லாம் விவசாயிங்களாம் எங்கள் கிராமத்தை சேர்ந்தவங்களாம் கொஞ்சம் கூட்டாக ஒரு குழு மாதிரி ஆரம்பித்து கவர்மெண்ட் கிட்ட மனு கொடுத்து கொஞ்சம் தரிசு நிலமாக இருக்கிறதுலாம் கொஞ்சம் மாற்றுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து முக்கியமாக எங்களுக்கு தண்ணி ப வசதி பண்ணி கொடுத்தாங்க. இங்கே வந்து நிலத்தடி நீர் வந்து ஒரு இருபது அடிக்கு கீழே போனோம்னா உப்பு தண்ணி ஆகிடும். தண்ணி தான் மெயின் பிரச்சனையாக இருந்தது. அதுக்கு ஏற்பாடு பண்ணி சோலார் தண்ணி கொடுத்து அந்த ட்ரிப் இரிகேஷன்லாம் பண்ணி கொடுத்தாங்க. மரங்களும் கொடுத்தாங்க. அது இல்லாமல் நாங்களும் கொஞ்சம் மரங்க பழ மரம் எல்லாமே வாங்கி வச்சு இதை பராமரிச்சுன்னு வர்றோம். இன்றைக்கி வரைக்கும் தண்ணி வசதி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறதுனால செடிங்கெல்லாம் செழிப்பாக இருக்குது. இது தரிசாக இருந்தது, இப்படி ஒரு செழுமையாக இருக்கிறது எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது. இது எங்களை மாதிரி எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி மனு கொடுத்து அவங்கவுங்க ஊரை செழிப்பாக்கணுன்ட்டு கேட்டுக்கிறோம். இது எல்லா எந்த விதத்துலையுமே நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம யோசிக்கவே வேண்டாம், கவர்மெண்ட் செய்வாங்களா மாட்டாங்களான்னு யோசிக்கவே வேணாம். விவசாயிகளுக்கு நல்ல முறையில் நாங்கள் அணுகணும்னா எல்லா உதவியும் பண்ணுறாங்க. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த திட்டத்தின் கீழே இங்கே எங்களுக்கு செடியெலாம் நடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. தரிசாக இருந்தது இந்த நிலம், ஆக்சுவலாக எதுக்கும் உபயோகம் இல்லாமல் பில்லு தான் முளைச்சிருந்தது. அதில் அவங்க முக்கியமாக தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு. சோலார் தண்ணி, ட்ரிப் இரிகேஷன் பண்ணாங்க. மரங்களும் கொடுத்தாங்க, பழ மரம், டிம்பர் வுட்டு எல்லாமே கொடுத்தாங்க. தேக்கு, மககனி, மாமரம், கொய்யா மரம் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்து நாங்களே எல்லாம் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் சுத்தம் மட்டும் பண்ணி கொடுத்தோம். மற்ற இதெல்லாம் அவங்க அக்ரி டிபார்ட்மெண்ட், தோட்டக்கலையிலேருந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு. அப்போ நிறைய மருந்து கொடுக்கறது, என்னென்ன பண்ணணும் அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அப்பப்போ ஃபோனில் கான்டாக்ட் பண்ணாலோ நேரில் போய் சொன்னாலோ, எப்போ பன்னெண்டு மணிக்கு நைட்டு கூப்பிட்டா கூட ஃபோன் எடுத்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. தோட்டக்கலை ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவர் மூலியமாக இவங்க அக்ரியும் ஹெல்ப் பண்ணாங்க. ட்ரிப் இரிகேஷன் மெயின் எங்களுக்கு இதில். ஏன்னா நிலத்தடி நீர் நல்லா இருக்காது இங்கே, இந்த பேக் வாட்டர் இருக்கிறதுனால நல்லா இருக்காது நிலத்தடி நீர். ட்ரிப் இரிகேஷன் பண்ணி கொடுத்ததுனால எங்களுக்கும் ரொம்ப ஆர்வமாச்சு. சரி நம்ம ஏதாவது ஒரு மரம் வச்சு பார்ப்போம், வளருதா பார்ப்போம், தரிசு நிலத்தில் ட்ரை பண்ணோம். நல்லா வளருது. அதுக்கேற்ற உதவியும் இப்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆக போகுது. இன்றைக்கி வரைக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் நினச்சேன் ஆரம்பிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்களோன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் மூணு வருஷமாக எந்த ஹெல்ப் கேட்டாலும் செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். மாமரம், கொய்யா மரம்லாம் காய்க்க ஆரம்பிச்சது. அதுலேருந்து கொஞ்சம் பழங்கள்லாம் எடுத்து விவசாயம் சே சேலுக்கு கொடுக்குறோம். அது மூலிமா எங்களுக்கு கொஞ்சம் இதில் செய்கிற கூலி மிச்சமாகுது. அதை வச்சு கொஞ்சம் வருமானம் ஈட்டுறோம். இந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும். அவங்கவுங்க நிலம் தரிசாக விடாதீங்க. செழுமையாக இருந்தால் நம்மளுக்கும் நல்லது, நம்ம தமிழ்நாட்டுக்கும் நல்லது. அதை கொஞ்சம் எல்லா விவசாயம் பண்ணணும்னு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இங்கே எங்கள் ஊரில் எல்லா விவசாயம் ஒன்றா சேர்ந்து பண்ணோம், அதுதான் மெயின். அந்த ஒத்துமை இருந்தால் தான் நம்ம எதுவுமே பண்ண முடியும். அந்த ஒத்துமையை எல்லா கிராமத்துலேயும் எல்லா விவசாயம் செயல்பட்டாங்கன்னா அரசாங்கம் கண்டிப்பாக எல்லா உதவியும் நம்மளுக்கு செய்யும். கலைஞர் திட்டத்துக்கு கீழே இந்த மாதிரி பண்ணுறது எல்லாருக்குமே ரொம்ப பயனாக இருக்குது. எல்லா விவசாயம் இந்த மாதிரி பண்ணி பயன்பெறணும்னு வேண்டுகோள் வச்சுக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆண்டில் வந்து தமிழ்நாடு அரசினால் கலைஞரின் அனைத்து கிராம வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து இரநூத்தி தொண்ணூறு கிராம பஞ்சாயத்துகளில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அறுபத்தொம்போது எழுபது அந்த மாதிரி வந்து கிராம பஞ்சாயத்துகள் வந்து தேர்வு செய்யப்பட்டு இதுவரையிலையும் வந்து இரநூத்தி தொண்ணூறு கிராம பஞ்சாயத்துகளில் வந்து நம்ம வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த கிராம ப இந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் வந்து என்ன கிரா கலைஞரின் அனைத்து கிராம வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தில் என்ன முக்கிய நோக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தரிசாக இருக்கிற நிலங்களை வந்து விளைநிலங்களாக மாற்றுறது தான். அந்த மாதிரி என்னும்போது ஒரு இண்டிவிஜுவலாக வந்து ஒரு விவசாயியை வந்து அணுகிறத விட கிளஸ்டர் முறையில் அப்ரோச் பண்ணி பழகும்போது ஒரு பத்து ஏக்கர் வரலையும் தரிசாக இருக்கிறவங்கள வந்து விளைநிலங்களாக வந்து நம்ம மாற்றுறதுக்கு அவங்கள வந்து அந்த நிலத்தை வந்து சம உழுது புதுசு, அதாவது பு புது முட்புதர்கள் எல்லாத்தையும் அகற்றி அது வந்து கடந்த ஐந்து ஆண்டுகள் வந்து தரிசாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற நிலங்களை தேர்வு செய்து விவசாயிகளை ஒருங்கிணைச்சு இந்த திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்திகிட்டு இருக்கோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பதினேழு தொகுப்புகள், தரிசு தொகுப்புகள் வந்து துவங்கப்பட்டு அது வந்து எல்லாமே வந்து சீர்திருத்தம் செய்யப்பட்டு தரிசு விளைநிலங்களாக வந்து மாற்றப்பட்டு அதில் வந்து சில வந்து மண்ணை மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி அது வந்து மரக்கன்றுகள், டிம்பர் வேல்யூ உள்ள வந்து காடுகள், வேளாண் காடுகள் வளர்ந்து அதெல்லாம் வந்து இது மகாகனி, தேக்கு இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து நாங்கள் வந்து வச்சு கொடுத்துருக்கோம். விவசாயிகளை வந்து இதை தொடர்ந்து நாங்கள் வந்து பராமரிச்சிட்ருக்கோம். இந்த திட்டம் வந்து நான்கு ஆண்டுகளாக செயல்பட்டு வந்து வந்துட்டுருக்கு. இது வந்து விவசாயிகளுக்கு பலனுள்ளதாக இருக்குது. பயிர் வந்து வளர்ற வரலையும் மரக்கன்றுகள் கொஞ்சம் மேலே வர்ற வரலையும் இடைவெளியில் வந்து உழவு ஓட்டி அவங்களுக்கு வந்து ஊடு பயிராக வந்து உளுந்து பயிர் அந்த மாதிரி கொடுத்து அவங்களோட வருமானத்தை பெருக்கிறதுக்கான வழிவகைகளும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து தேக்கு, கட்டில், பீரோ எல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது இந்த நிலத்துல வந்து அந்த சாயிலோட தன்மை வந்து பயிர் வந்து வளர்ச்சிக்கு வந்து இதாக இருக்காது. அந்த மாதிரி மரக்கன்றுகளை வந்து பயிர் வளர்ச்சி வராதது, ஈல்டு வராது, அதிக மகசூல் கிடைக்காதுன்ற காலகட்டத்தில் தண்ணி பிரச்சனையும் இருக்கிறதுனால இந்த மாதிரி மரக்கன்றுகள் வச்சோம்னா அவங்களுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம், ஐந்து வருஷத்துக்கு அப்புறமே வந்து பத்து வருஷத்தில் அந்த மரம் வந்து நல்ல வேல்யூவாக இருக்கும். அதை வந்து அவங்க அது கட்டில், பீரோ அந்த மாதிரி செய்யறதுக்கு விவசாயிகளுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் தான் இது. தண்ணி பிரச்சனை, இப்போ சாயிலோட இது வந்து உப்பு த தன்மை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனில் இந்த மரக்கன்றுகள் வந்து ஈஸியாக வளரும். அதை வந்து நம்ம அவங்க பராமரித்து வரும்போது அவங்க ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு பலனாக வந்து அது கிடைக்கும். அவங்களுக்கு கூடுதல் பலன் தான் இது.
வணக்கம், என் பேர் எஸ் டில்லி பாஸ்கர், பட்டிப்புலம் கிராமத்தை சேர்ந்தவன். தரிசன தொகுப்பு விவசாய சங்க தலைவராக இருக்கேன். தமிழக அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வந்து கலைஞர் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் அறிவித்தாங்க. அந்த அறிவு திட்டப்படி இங்கே வந்து வில்லேஜை பா தேர்வு செய்யும்போது பட்டிப்புலம் கிராமத்தை தேர்வு பண்ணி இந்த வில்லேஜில் எத்தனை விவசாயிங்க இருக்காங்க, தரிசா தரிசு புஞ்சையில் தரிசனம் எவ்வளோ இருக்குது போய் கணக்கெடுத்து பதினேழு ஏக்கர் வந்து தேர்வு பண்ணாங்க. அதிகார வேளாண்மை துறை அதிகாரிகள்லாம் பொ பொறியியல் துறை அதிகாரி ரெண்டு இருவரும் இணைஞ்சு நிலங்களை தேர்வு செஞ்சாங்க. இது தேர்வு செஞ்சு பதினோரு ஏக்கர் இந்த பக்கம், பதினஞ்சு அஞ்சு ஏக்கர் வந்து விவசாய நிலங்கள் கிடச்சிது. புல் புதர்லாம் நீக்கிட்டு தே தே தேர்வு பண்ணி அந்த பதினோரு ஏக்கரில் வந்து தண்ணீர் கிடையாது, தண்ணி வசதி இல்லை, எல்லா இடத்துலையும் உப்பு தண்ணியாக இருக்குது. அந்த தண்ணி வசதிக்காக ரெண்டு இடத்துல போர் போட்டாங்க, ரெண்டு இடத்துல தண்ணி கிடைக்கல. வேளாண்மை பொறியியல் துறை வந்து இதில் முழு மூச்சாக ஈடுபட்டு இதெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல தண்ணி கிடச்சிது. முக்கால் கிலோமீட்டர் கிட்ட தண்ணி கிடச்சிது. அந்த தண்ணியை கஷ்டப்பட்டு பைப் லைன்லாம் போட்டு சில எதிர்ப்புகளாக இருந்தோம். அதை பைப் லைன்லாம் போட்டு தண்ணியை கொண்டு வந்து சோலார் அமைச்சு வெற்றிகரமாக அதை கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் செடி நடத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தினாங்க. ஏற்படுத்திட்டு தோட்ட தோட்டத்தில் புல் புதர்லாம் நீக்கிட்டு விவசாயத்துக்கு ரெடி தரிசு நிலத்தை வந்து பரிசு நிலம் மாற்றன்ற பிளானில் திருப்பதின்ற விவசாயி தான் அதிகமான இடம் வச்சுருந்தார். அவர் திருப்பதி பாலாஜி அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் அது ரொம்ப கடின கஷ்டப்பட்டு இப்போ செடிங்கெல்லாம் தோட்டக்கலைத்துறை மூலமாகவும் அக்ரிகல்ச்சர் வேளாண்மை துறை மூலமாகவும் ரெண்டு பேரும் ஈடுபட்டு ஒரு ஒருங்கிணைஞ்சு பண்ணாங்க. இதை அது அதில் வந்து ட்ரிப் எடிஷன் போட்டு கொடுத்தாங்க எல்லாருக்கும். தண்ணி வசதிக்கு தண்ணி வசதி கம்மியாக இருந்தது, ட்ரிப் எடிஷன் போட்டால் தான் இப்போ நம்ம நேரடியாக பாய்ச்ச முடியாதுன்றதால ட்ரிப் எடிஷன் கொடுத்தாங்க. செடிங்கெல்லாம் தேர்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாசன வசதி ஏற்படுத்தி கொடுத்து ட்ரஸ்ட்டு குழு அமைச்சிருக்க தரிசன தொகுப்பு விவசாயிகள் சங்கம் ஒன்று அமைச்சிருக்காங்கல்ல, அமைச்சு அது மூலமாக செயல்பட்டு எல்லாமே பண்ணிட்டு வர்றதை. சில விவசாயம் பண்ண முடியும், சில விவசாயம் பண்ண முடியல. இது இந்த சில விவசாயம் வந்து அது முழு மூச்சாக இறங்கி இந்த அளவுக்கு தோட்டம் பார்க்குறீங்களே இப்போ இந்த அளவுக்கு பசுமையாக இருக்குது, இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. இதே மாதிரி எல்லாம் பண்ணாங்க நல்லாயிருக்கும். இது வந்து வேளாண்மை துறை மூலமாக நம்ம அக்ரி டிபார்ட்மெண்ட்டும், அதாவது வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது ரொம்ப முழு மூச்சை. மற்ற டிபார்ட்மெண்ட்டும் எல்லாம் எல்லா துறையும் அதில் செயல்பட்டாங்க. உழவு ஓட்டுறதுக்காக டிராக்டர் வந்து ஃப்ரீயாக பண்ணாங்கல்ல, அவங்களே கஷ்டப்பட்டு பண்ணி செடியை நட்டு கொடுத்துருக்காங்க. இந்த திட்டம் எல்லாருக்கும் வேணுன்ற மாதிரி கேட்குறாங்க இப்போது. ஏன்னா அந்த தரிசு நிலம் நல்ல கொஞ்சம் நிலங்கள் கிடைக்கல, எல்லாம் எல்லாம் நிறைய பிளாட் ஆகிடுச்சு, ஏதாச்சும் எல்லாம் மாதிரி போயிடுச்சு. அதனால வந்து இது நல்லா நல்லா பண்ணிட்டு வராங்க. இது மாதிரி எல்லா விவசாயிகளும் பயன்படுறதில்ல. குறுகிய காலம் தான் இது, குறுகிய காலத்தான் செடி வச்சிருக்கு, வளர்ந்து இன்னும் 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 கொஞ்சம் கா அடுத்த வருஷத்தில் இது ஓரளவுக்கு ஈல்டிங்க்கு வந்துடும். அதாவது காய் காய்ச்சி காய் பழம் எல்லாம் காய்ச்சதுன்னா கா அது வந்து வியாபாரம் ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு பலனுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்த தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
என் பேர் ரூபானந்தம், பட்டிப்புலம் கிராமத்தில் இருக்கிறேன். திருப்போரூர் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். என்னோடய வயதுக்கு இதுவரையில் இந்த ஏரியா, இந்த நிலங்கள்லாம் பொட்டல் நிலமாக தான் இருந்தது. இது வந்து மாடு மேய் கூட லாய்க்கு இல்லாத மழை நாளானா மழை பெஞ்சு புழு மொ புழு முளைக்கும். மற்ற நேரத்தில் வந்து அப்படியே மானாவாரியாக காஞ்சி போய் கிடக்கும். எதுக்கும் உபயோகம் இல்லாத இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ நிலங்கள் இருந்தும் அந்த உபயோகமற்ற நிலையில் தான் இருந்தது. இந்த நிலங்களை பயிர் வைக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலையை கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி கழகம் மூலியமாக அதிகாரிங்களாம் வந்து எங்களை கலந்து, இந்த மாதிரி நீங்கள் ஏன் இதை சும்மா வச்சுருக்கீங்க, இதை வந்து வருவாய் உள்ள இடமா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எங்கெல்லாம் வந்து இப்போ வந்து அழைச்சி பேசி இந்த இடங்களில் வந்து நீங்கள் பண்ணலாம், ஏன் நீங்கள் இப்படி வச்சுருக்கீங்கன்னு சொன்னப்போ நாங்கள் அங்கே எங்களுடைய கருத்துக்களை சொன்னோம். எங்களுக்கு நீர் ஆதாரமே இல்லாமல் இருந்தது. அந்த மாதிரியான சூழ்நிலை நீர் ஆதாரம் தான் நாங்கள் எதுனா பண்ணுவோம், எது அது இல்லாமலே நாங்கள் வந்து வீணாகவே போட்டு வச்சுருக்கோம். என் வயசுக்கு இங்கே எதுவுமே பண்ண முடியல, மானாவாரியாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னதை அவங்க வந்து இதை பண்ணலாம், இதை நீங்கள் வந்து நல்ல வளமுள்ள இடமா, நல்ல பலன் கொடு பலன் தரக்கூடிய இடமா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அறிவுரை சொல்லி, அதே மாதிரி எங்கே தண்ணி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த தண்ணியை வந்து இந்த மாதிரி மானாவாரியாக வந்து உபயோகமற்ற இடங்களுக்கு வந்து அந்த தண்ணியை கண்டுபிடிச்சி அங்கேருந்து வர வச்சு அதெல்லாம் வந்து அந்த தண்ணியை வந்து செடிகள்லாம் வச்சு நீங்கள் காப்பாற்றுங்க, அந்த தண்ணிகள்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த மாதிரி செடிகள்லாம் வச்சு பழமரங்கள்லாம் பழமரங்க செடிங்க நல்ல பலனுள்ள பலன் தரக்கூடிய மரங்கள்லாம் வச்சு காப்பாற்றி இன்றைக்கி ஓரளவுக்கு இதை வந்து ஒரு தோப்பாக மாற்றிருக்காங்கன்னா இந்த திட்டத்தில் எங்கள் அதிகாரிங்களை தான் சாரும். அவங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணி அப்பப்போ எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்களை என்கரேஜ் பண்ணி எங்களை இந்த மாதிரி வந்து ஒரு ஆளாக்கி இந்த மாதிரி வந்து எப்பவுமே நாங்கள் நினச்சி கூட பார்க்காத இருந்த இந்த இடத்துல நிறைய பழ மரங்கள்லாம் வந்து வேல்யூபிளான மரங்கள்லாம் வச்சு பலன் தர அளவுக்கு எங்களை ஆளாக்கி விட்ருக்காங்க. இதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் இவ்வளோ இடங்களையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம், நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரயாசப்படுறோம். அதனால் இதை மாதிரி எல்லா கிராமத்துலேயும் ஏற்படணும், எல்லாரும் இந்த மாதிரி பொட்டல் நிலங்களை பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்புகிறோம். இந்த நி நிலைமையை வந்து உருவாக்கி எங்களை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மன நிறைவு ஏற்படுத்திய இந்த நிர்வாகத்துக்கும் கலைஞரின் ஒருங்கிணைந்த அனைத்து கிராம வேளாண் திட்டத்துக்கும் நன்றி சொல்லி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எனக்கு புத்தி தெரிஞ்ச நாள்லேருந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோம். அதில் வந்து பள்ளமான பகுதியில் உள்ள நிலம், ஏரி பக்கத்தில் உள்ள நிலங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் நெல் பயிர் வைப்போம் ஒரு போகம். ஏன்னா அது ரெண்டாவது போகம் வைக்க முடியாது, அது ஒரு போகத்துக்கு தான் தண்ணி சப்ளை பண்ணோம். அப்படி மாதிரி நாங்கள் விவசாயம் நெல் பயிர் வச்சுன்னு இருந்தோம். மற்ற இந்த மாதிரியான இடங்கள்லாம் பாசன வசதி இல்லாத இடம், இந்த மாதிரி பொட்டல் இடங்கள்லாம் அப்படியே தான் இருந்தது. நாங்கள் அது வரைக்கும் ஏதோ அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர்னு சொல்லிட்டு நெல் பயிர் வச்சுன்னு விட்டுருவோம், ஒரு போகம் தான். அது இந்த மாதிரி இப்போ வந்து காலத்துக்கும் பயிர் வைக்கலாம், பழமரங்கள்லாம் உருவாக்கலாம், அதுலேருந்து பலன் பலன் பெறலாம், நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றிக்கலான்ற ஒரு சூழ்நிலையை பண்ணி கொடுத்தது இந்த அக்ரி டிபார்ட்மெண்ட்டு பண்ணி கொடுத்தாங்க. அதில் அதிகாரிங்களாம் நிறைய உதவி பண்ணாங்க. அதை வச்சு நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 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 ஹெக்டேர் நிலம் கிட்டத்தட்ட வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிலமும் இருக்குது, ஏரி பக்கத்தில் உள்ள இடமும் இருக்குது. அந்த இடங்கள்லாம் நாங்கள் வந்து இப்போ பண்ணுறோம். இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு தண்ணி வசதியும் அதுக்கும் ஏற்பட்டால் நாங்கள் செய்வோம். அதுக்கு தண்ணி வசதி ஒன்றும் ஏற்படலை, அவ்வளோ அந்த டிஸ்டன்ஸுக்கு வந்து தண்ணி வரல. அதையும் பண்ணி கொடுத்தா நாங்கள் அதையும் செய்வோம். அந்த மாதிரி கண்டிஷனில் நாங்கள் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டாரம் வேளாண்மையில் வேளாண்மை உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். என்னோடய பேர் அமுதா. இப்போ நம்ம நிற்கிற இந்த இடம் வந்து பட்டிப்புலம் என்ற ஒரு கிராமம். இந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா ஈசிஆர், அதாவது நம்மளோட கடற்கரைக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ஒரு புதிய திட்டம் கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டம். இந்த வளர்ச்சி திட்டத்தில் என்ன அப்படின்னா, நம்ம வந்து தரிசாக இருக்கிற நிலங்களை வேளாண்மைக்காக கொண்டு வரணும், அதன் மூலமாக விவசாயிங்களுக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அரசு கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் வரும்போது இந்த ஈசிஆரை எதுக்காக நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்னா, இங்கே இருக்கிற மக்களுக்கு இங்கே நிறைய தரிசு நிலம் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து இப்போ நாங்கள் வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வெறும் வந்து முள் முள்ளு செடி புதர் உள்ளேயே நுழைய முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஸோ இது எல்லாம் வந்து இங்கே இருக்கிற இந்த தொகுதிக்குட்பட்ட வேளாண்மை உதவி இயக்குநராகிய நானே, இங்கே இருக்கிற உதவி வேளாண் அலுவலர் எல்லாருமே சேர்ந்து இங்கே இருக்கிற விவசாயிகளை வந்து நாங்கள் வந்து தொடர்பு கொண்ட பொழுது தான் அவங்கெல்லாம் அதில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டலை. ஏன்னா எங்களோட உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எங்களோட லேண்ட் வேல்யூ அதிகம். ரிஸ்க் எடுத்துக்க அவங்க விரும்பலை. ஏன்னா ஒரு மணல் சார்ந்த பூமி, பக்கத்தில் வந்து கடலை, உப்பு சார்ந்த தண்ணி, இங்கே எப்படி வந்து விவசாயம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசித்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து அவங்களுக்கு அரசோட திட்டம் இது அப்படி நோக்கத்தை அவங்களுக்கு சொல்லி அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கான நாங்கள் கூட இருப்போன்ற அவங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்து அவங்கள இதுக்குள்ள கொண்டு வந்தோம். ஸோ கொண்டு வரும்போது இது குழுக்களாக தான் ஆரம்பித்தது. இந்த இப்போ அந்த குழுக்கள் ஆரம்பிக்கும் போது பதினாலு பேர் பதினஞ்சு பேர் அவங்க எல்லாருமே வந்து பத ஒரு பதினோரு ஏக்கரில் வந்து நாங்கள் பண்ணணும். இப்போ இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பழமரம் இருக்குது, டிம்பர் கிராப் இருக்குது. இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு டிம்பர் கிராப் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு மேலே நாலு அஞ்சு வருஷம் போச்சுன்னா அது ஒரு ஈல்டு கொடுக்கும். பழமரம் வந்துச்சுன்னா அது ஒரு தனியாக ஒரு ஈல்டு கொடுக்கும். மீதம் இருக்கிற பூமி பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ இப்போ இருக்கிற நேரத்தில் மழை இப்போ நம்மளுக்கு கம்மி. ஒரு மழை வரும்போது ஒரு உழவு ஓட்டி ஒரு உளுந்து பயிரிட்டோம்னா பூமிக்கும் சத்து கிடைக்குது, ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமும் கிடைக்குது. இது அவங்கள்ட்ட சொல்லும்போது ஓகே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ன மாதிரி அவங்க ஒத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நாங்கள் வந்து இதுக்கான எல்லா என்னென்ன அரசு கொடுத்த வழிமுறைகளின்படி அனைத்து திட்டங்களையும் நாங்கள் வந்து உள்ளே கொண்டு வரும்போது இங்கே வேளாண்மை துறை, பொறியியல் துறை, ஏன்னா தண்ணி வேணும். தண்ணிக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னு சொல்லும்போது சோலார் பண்ணி சோலார் மூலமாக போர் போட்டு சோலார் போட்டு அது மூலமாக தண்ணி வந்தது. அதுக்கப்புறம் ட்ரிப்பு போட்டு ஸோ தண்ணி வந்தாச்சு. அதுக்கடுத்து செடி வேணும். செடிக்கு வந்து தோட்டக்கலைத்துறை அவங்க மூலமாக வந்து பல மரங்கள் எல்லாம் கொடுத்தாங்க. சில இது வந்து டிம்பர் கிராப் வந்து விவசாயிங்களே அவங்க இன்ட்ரெஸ்ட்டில் நாங்கள் டிம்பர் கிராப் வைக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களே வாங்கி வச்சாங்க. பார்த்திங்கன்னா தேக்கு, குமிழ் அந்த மாதிரி மரம் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொய்யாலாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு, மா மாமரமும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களும் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க, சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. எங்களுக்கும் வந்து நாங்கள் வந்து நாங்கள் செஞ்சது கரெக்டாக செஞ்சுருக்கிறோன்ற ஒரு திருப்தி எங்களுக்கு கொடுக்குது. இதை ஃபாலோ பண்ணி மற்ற எல்லா விவசாயிகளும் வரணும்னு இப்போ எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ இதை திட்டங்கள் வந்து அரசு கொடுக்குற கொடுக்கும்போது அதை நாங்கள் வந்து விவசாயிகள்கிட்ட கொண்டு போகிறதுக்கும் அந்த திட்டங்கள் செயல்படுத்துறதுக்கும் நாங்கள் எல்லாருமே தயாராக இருக்கிறோம். இந்த வாய்ப்பு விவசாயிகளை போய் அணுகி இந்த திட்டத்தை அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து விவசாயிகளுக்கு ஒரு எங்களால் ஒரு சின்ன நல்லது செய்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்து அந்த தமிழ்நாடு அரசுக்கு என்னோட நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விஸ்வநாதன், உதவி வேளாண்மை அலுவலர், வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை, திருக்கழுக்குன்றம் வட்டாரம், செங்கல்பட்டு மாவட்டம். நம்ம வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை மூலமாக கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டாரம் தத்தலூர் கிராமத்தில் மேற்கூறிய திட்டத்தின் கீழே உலர்களத்துடன் கூடிய தரம் பிரிப்பு கூடம் அமைக்க வந்து இடம் தேர்வு செய்யப்பட்டது. இந்த திட்டம் வந்து மொத்த மதிப்பீடு வந்து முப்பத்தி நாலு லட்சம். இது வந்து நம்ம துறை மூலமாகவே முழு மானியத்தில் நம்ம இந்த கிராமத்துக்காக ப விவசாயிகள் பயன்பாட்டிற்காக கட்டி கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக இந்த தத்தலூர் கிராமத்தில் சுமார் வந்து ஐநூறு ஹெக்டேர் விவசாயிகள் வந்து பயன்பெறுவதற்கான வழிவகை நம்ம துறை மூலமாக ஏற்பாடு செய் செய்து கொடுத்துருக்குறோம். நம்ம வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை மூலமாக இதை வந்து நம்ம ஏற்பாடு செய்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இந்த விவசாயிகளுக்கு மிக்க பயனுள்ளதாக இருக்கும். நம்ம துறை மூலமாக இருக்கிறதுனால மிக்க பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
பேர் கன்னியப்பங்க, தத்தலூர் விவசாயி. நாங்கள் ஏற்கனவே வந்து இதை நெல், நெ வேர்க்கடலை, காய்கறியெல்லாம் விவசாயம் பண்ணுறோம். ஆனால் நெல் காய்வதற்கும் அது நெ வேர்க்கடலை காய வைக்கிறதுக்கும் இடம் இல்லாமல் நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். இப்போது கலைஞர் திட்டத்தின் கீழ் இதில் இருக்கக்கூடிய உலர்களமும் தரம் பிரிக்கக்கூட கூடமும் வந்திருப்பதினால மழை வந்தால் கூட களத்தில் காய வச்சுன்னு உடனே எடுத்துன்னு போய் கூட இருக்கக்கூடிய தரம் பிரிக்க கூடத்தில் நாங்கள் அடிக்கிறோம். அதனால் இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தோம் தத்தலூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அத்தனை பேரும். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அளித்த திட்டத்தின் கீழ் முப்பத்தி நாலு லட்சம் இந்த இது இருக்கக்கூடிய உலர்களமும் இது இருக்கும்படியான பில்டிங்கும் எங்களுக்கு கொடுத்துள்ளார். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சரவுக்கும் இதை இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் முன் துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு வழங்குவதற்கு நன்றி கூடி நாங்கள் தத்தலூர் கிராம சார்பாக நான் நன்றி பெறுகிறேன். விடை.
பேர் ரகுராமன் சார். மாட்டுப்பண்ணை வச்சுருக்கோம். இங்கே ஆயிரத்தி எண்பதுக்கு மேலே நாட்டு இன மாடுகள் இனப்பெருக்கம் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த ஊருக்காக இந்த எருவெல்லாம் நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறோம். இங்கே வந்து தமிழ்நாடு அரசு கலைஞர் திட்டத்தில் வந்து இங்கே இது பண்ணி கொடுத்துருக்காங்க பண்ணை குட்டை. இந்த பண்ணை குட்டையோட சைஸ் வந்து நூறுக்கு அடி நூறு அடி, அது டெப்த் வந்து நாலு அடிங்க. இது வந்து மெயினாக இது பண்ணுறது இந்த பண்ணை குட்டை எதுக்குன்னா, இந்த மழை காலத்தில் என்ன தண்ணி வந்து சர்ஃபேஸ் ஃப்ளோ ஆகி வெளியில் வெளியில் போயிடும். இதை வந்து நம்ம இதில் பிடிச்சி வைக்கிறதுனால என்னாங்கன்னா இதை ஸ்டோர் ஆகி ரீசார்ஜ் ஆகி இந்த ஸ்டோர் ரீசார்ஜ் வந்து என்னாங்கன்னா பக்கத்தில் இருக்க நம்ம வாட்டர் பாண்டு, பக்கத்தில் இருக்க போரு, பக்கத்தில் இருக்க இந்த விவசாய கிணறுகள் அங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், விவசாய கிணறுலாம் நிறைய இருக்குது, அது ரீசார்ஜ் ஆகுது. இது நான் ஸ்டோர் பண்ணுறதுனால நம்மளுக்கு மொத்தம் மூணு விதமான உபயோகம் இருக்குது. இந்த மூணு விதம், ஒன்று விவசாயத்துக்கான ரீசார்ஜ் கெப்பாசிட்டி இது கிடைக்கும். இப்போ recharge capacity, water recharge capacity கிடைக்கும். இதில் தான் பெர்குலேஷன் மற்ற இது கிடைக்கும். வள்ளலார் பல்லுயிர் காப்பகம் திட்டம், கலைஞரோட வள்ளலார் பல்லுயிர் காப்பகம் திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தின் மூலமாக பறவைகள் இங்கே தண்ணீர் குடிக்க ஏற்பாடாக இருக்கும். ஏன்னா வெயில் காலத்தில் பாருங்கள், மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆனோன்னா தண்ணி கிடைக்காது அதுக்கு. அப்போ இந்த தண்ணி அதுங்களுக்கு குடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இது இல்லாமல் தமிழ்நாடு மீன் வளர்ப்புத்துறை மூலமாக இங்கே ஆத்தூரில் இருக்குது, செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ரோட்டில் இருக்குது ஆத்தூரில் அங்கே ஆஃபீஸ் இருக்குது. அங்கேருந்து மீன் குஞ்சுகள் மோர் தென் ஒன்றரை லட்சம் மீன் குஞ்சுகள், ஜிலேபி கண்டை அந்த மீன் குஞ்சுகள் வாங்கிட்டு வந்து விட்ருக்கோம். அவங்க அதுக்கு உணவும் கொடுத்துருக்காங்க. ஸோ மீன் வளர்ப்பு, அதேமாதிரி பறவைகள், அதுமாதிரி கால்நடைகள், இதோடு சேர்ந்து விவசாயத்துக்கு உண்டான வாட்டர் ரீசார்ஜ், அது எல்லாமே இங்கே இது கிடறதுனால இந்த நான்கு முக நம்மளுக்கு மதிப்பு கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணும்போது என்னென்னா நம்மளுக்கு சம்டைம் வந்து கரண்ட் இருக்காது. சம்டைம் வந்து நம்மளுக்கு எதனா ஒரு ஷட் டவுன் ஆகிடுச்சு அப்படின்னா மாட்டுக்கு வந்து தண்ணி நம்ம தனியாக ஒவ்வொரு மாட்டுக்கும் தண்ணி வைக்க முடியாது. அப்போ எல்லா கால்நடைகளும் வந்து குளிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதே நேரத்தில் மாடுகள் வந்து ஸ்விம் பண்ணி குளிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிக்கர் வேல வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு நமக்கு உதவி பண்ணியிருக்கு. இந்த உதவி மூலமாக கால்நடைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இது அமையுது. இந்த பயன்பாட்டின் மூலம் நமக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் சுற்றி இருக்க விவசாயிகளுக்கும் பறவைகள், மீன்கள் கால்நடைகள் அவங்களுக்கு மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் விவசாயத்துக்கு மட்டும் இல்லாமல் பறவைகள், மீன்கள், மாடுகள் இவங்களுக்கும் ஆடுகள் இவங்களும் தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த குட்டைகள் பண்ணை குட்டை ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் இதை அமல்படுத்தினா கால்நடைகளுக்கு கேட்காமே அவங்களுக்கு தண்ணி கிடைக்கும், விவசாயிகளுக்கு கேட்காம நம்ம கிணறு ரீசார்ஜ் ஆகிடும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து எப்படின்னா ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம கட்டிடங்கள் இருக்கிற இடம் வந்து நம்ம ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் வச்சுருக்கோம். அங்கே கட்டிடங்கள்கிட்ட ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கிடைக்கும் போது அங்கே இருக்கிற போர் வெல் ரீச் ஆகணும். ஆனால் இந்த மாதிரி ஓப்பன் ஏரியா வில்லேஜ் ஏரியாவில் இந்த மாதிரி பண்ணை குட்டைகள் அமைக்கிறதுனால தான் கிணறு வந்து ரீசார்ஜ் ஆகுது. இது நாங்கள் கண்கூடாக இது பார்த்துருக்கோம். இதனால் நல்ல பயன் கிடச்சிருக்கு. இந்த பண்ணை குட்டை அமைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ரேம்ப் பண்ணி அந்த மாதிரி பைப்லாம் வைக்கிறதுக்கும் மொத்த செலவு வந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபா ஆகுது. தமிழ்நாடு அரசு கலைஞர் திட்டத்தின் கீழே இது ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் மொத்தமாகவே இது மானியத்தில் மொத்தமே கிராண்ட். இது மொத்த கிராண்ட்டில் ஒரு லட்சத்து நாற்பது ரூபாய் அவங்களே கான்ட்ராக்டர் கூட்டு வந்து அவங்க நம்ம இடம் மட்டும் கொடுத்தா போதும், மற்றபடி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பர்ஃபெக்டாக இதை பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. இதில் வந்து விவசாயிக்கு எந்த ஒரு செலவினம் கிடையாது. இந்த இதனால் விவசாயி பயனடைகிறது வந்து விவசாயிக்கிட்ட ஒரு இது கூட எல்லாமே மொத்தமே கிராண்ட்டு தான். அது வந்து இது மொத்தமே கவர்மெண்ட்டு பண்ணி கொடுத்து நம்மக்கிட்ட அதை வந்து ஒப்படைச்சிட்டு போகிறாங்க.
இவ்வாறாக விவசாயம் மற்றும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த உற்ற துணையாக இருந்து திராவிட மாடல் அரசு சாதனை புரிந்து வருகிறது என்பதே நிதர்சனமான உண்மை.